வணக்கம் அண்ட் வந்தனம் குருவீஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே வந்து 26 ஆகஸ்ட், அதாவது இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. இன்றைக்கி வந்து படத்துக்கு போகலாம். அதாவது வாழைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கல, எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு அழுகுறாங்க. இந்த மாதிரி நம்மளும் படத்துக்கு போயிட்டு அழுகலாம், அதை ஒரு வீடியோவாக பண்ணலான்னு பார்த்தேன். நீங்கள் பார்த்தா போகிறதுக்கே என்ன அழுக வைக்கிறாங்க. 10:30க்கு போகிறதுக்கு சொன்னால் வந்து லேட் ஆகிடுச்சு, இனிமேல் போக முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
போகிறதுக்கு நாங்கள் அழுக வைக்கல, அவர் தான் வந்து லேட்டாக கிளம்பி எங்களெல்லாம் அழுக வைக்கிறார்.
குரு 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 குருன்னு பாக்குற.
லேட்டாக கிளம்பி எங்களெல்லாம் அழுக வைக்கிறார்.
இல்லை இல்லை, நான் லேட்டாக இருந்துச்சு, பட் அவங்களும் லேட் ஆகிட்டாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி வேறு எங்கேயாச்சும் போகலாம். ஒரு garden cafe இருக்கான் chennai யில், ஹிடன் ஸ்பாட்.
நான் தான் வைக்கிறேன், நீங்கள் எடுக்கக்கூடாது.
அது வந்து பிரத்யேகமாக வந்து ஊர்க்குருவியில் மட்டும் வரும்.
நான் தான் அது. இல்லை இல்லை, ஐயோ என் பேர் என்னன்னு தெரியல.
ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதான் பேர் வைக்காத சேனலில் வந்து நீங்கள் பார்க்குறது கஷ்டம். ஸோ ஊர்க்குருவியில் அந்த garden cafe பார்த்து chennai மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு எங்கே போகிறது, வாழைப்படத்துக்கு இவங்களாம் ஆஃபீஸ் போகிறாங்க, பேக்கோட ஒரு நிமிஷம் கை நடுங்குது. பேக்கோடு நிற்கிறாங்க. நான் அப்படி கிடையாது, நமக்கு இன்றைக்கி லீவு. ஸோ அதனால் வாழைப்படத்துக்கும் போய் அந்த படத்தோட ரிவ்யூவும் உங்களுக்கு வீடியோவாக வரும்.
அந்த படத்தோட ரிவ்யூ மட்டும் தான் வரும்.
garden cafe வரும். ஓகே, ஸோ ஃபுல்லாக பாருங்கள்.
garden cafe நினச்சாலும் வந்து பாருங்க.
ஏன் எதுக்காக இவ்வளோ வந்து கஷ்டப்படுறா அப்படின்னா, அந்த கெஃபே சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் பாருங்க.
ஹே குருவீஸ், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோரல் நர்சரி அண்ட் பிளான்ட்ஸ் வந்திருக்கோம். ஸோ இங்கே ஃபேமஸ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த coco jelly, அதாவது இளநிக்குள்ளே வந்து ஜெல்லி மாதிரி வச்சு வீடியோலாம் நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பாருங்கள். செம்மையாக இருக்குது. என்ட்ராகிறப்ப இந்த மாதிரி தான் ஆரம்பிக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ்.
என்னென்ன இருக்குது? coco jelly இருக்குது, இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது, அப்புறம் கேக்டஸ், அது பேர் என்னன்னு தெரில,
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இத புடிங்க.
அதுக்கப்புறம் காஃபி ஷாப் கம்மிங் சூனாமா, அவுல் ஸ்டோர்னு சொல்லி டாய்லெட் இருக்குது. ஸோ எல்லாமே அவைலபிள் இருக்குது. வர்றப்ப என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா உள்ளே வர்றோம். ஸோ சில பிளேஸ்லாம் இருக்கும், எல்லாத்தையும் அப்படியே லைட் லைட்டாக கவர் பண்ணிட்டு அதை மர்ஜ் பண்ணி போட்டு விட்றான்னு பார்த்தேன். இப்போ நான் இதை எப்படி எடிட் பண்ண போகிறேன்னு தெரியல. ஒன்று ரெண்டு நல்லா இருந்தால் பரவாயில்ல, இல்லை எல்லாமே நல்லா இருந்தால் என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்குது. சும்மா சம்மந்தமே இல்லாத பிளேஸு. ஐயோ அது பாத்ரூமு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
சம்மந்தமே இல்லாத பிளேஸ் போனோம்னா கூட அங்கேயும் நீட்டாக இருக்கா. ஸோ எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா வச்சுருக்காங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Happiness home sweet home, spread love, Paris life here. ஓ, அந்த குட்டி குட்டியாக இருக்குங்களே, அதுங்க இந்த வீட்டில் தான் இருக்குதுங்களா? பரணி இங்கே உட்காந்துருக்கு.
ஏய், அது நீ தான்டா.
இந்த மூஞ்சியை பாரு, அந்த மூஞ்சியை பாரு, சேமாக இருக்கு.
உன் மூஞ்சி பாரு, காட்டு.
வயக்காட்டு வயக்காட்டு.
என்ன இங்க பாரு.
ஒன்று எந்த ஆமா இங்கே இருக்கு.
ஏய், இதோ கீழே.
யாழியெல்லாம் வச்சுருக்காங்க. என்னது யானைக்குட்டி ஷவர் போட்டு குளிக்குது. க்யூட்டு கேர்ள். ஆக்சுவலாக கோயம்புத்தூர்காரங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அந்த வாட்டர் பிளேசஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். சென்னைக்காரங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மாலு, மாலு விட்டால் பீச்சு, பீச்சு விட்டால் மாலு, அதுதானே இருக்கும். ஸோ எங்கே டிஃப்ரெண்ட்டாக போகிறதுங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா கெஃபே அப்படிலாம் போனோம்னா அதுக்குன்னு உள்ளே போனோம்னா அட்லீஸ்ட் வந்து மினிமம் 300 ரூபாய்க்காச்சும் வாங்கணும். இந்த மாதிரி நர்சரி இந்த மாதிரி பிளேசஸ் வந்தீங்கன்னா நமக்கு செலவுன்னு எதுவும் இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ நீங்கள் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு நல்ல இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்க மாதிரி பிளேசஸ். அது போக இந்த இடத்துல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மினியேச்சர்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா கூட குட்டி குட்டியாக இருக்குது, சின்ன சின்னதாக மைனூட்டாக நோட் பண்ணி நிறைய செஞ்சுருக்காங்க. கன்ஃபார்ம் போகிறப்போ நம்ம சும்மா தான் வந்து வீடியோ எடுக்கலாம்னு தான் வந்தது. கன்ஃபார்ம் போகிறப்ப என்ன வாங்கிட்டு போவோம் தான் நினைக்கிறேன். என்ன வாங்குறேங்கிறத வந்து கடைசியில் உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன். ஓகே, வேறுன்னு நினைக்கிறேன்.
என்ன இது? இது புறா உட்காந்துருக்க.
வந்து உட்காந்து போகவே மாட்டேங்குது.
அது சரி, அடி போ.
அழகா இருக்கு.
கல்
கல்லு வெயிட் பாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாரு, ரெக்கெல்லாம் இருக்கு பாரு. புறா ரெக்கை மட்டும் இருக்கு. அதை எடு, எடுத்தா பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும். வேணாம் வேணாம் விடு. இப்போ இப்படி இப்படி. ம், காசு இல்லையே. இங்கே பாரு, இதெல்லாம் இங்கே பாரு, இந்த கதவு ஏதோ பால் அடைஞ்சு போயிருக்கு. இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஏதோ செட்டி வீட்டு கதவு மாதிரி. ஆமாம், காட்டு. வரேன் வரேன் வரேன். அடிக்கிற வெயிலுக்கு chennai யில் வந்து மால்லாம் போனால் கூட இவ்வளோ கூலிங்காக இருக்குமான்னு எனக்கு தெரியல. செம அப்படியே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது. சூப்பராக அந்த தண்ணியோட இது எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்ல, லைக் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டணும்னா இந்த மாதிரி ஒரு கார்டன் செட்டப் வச்சு இந்த மாதிரிலாம் வைக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறப்ப அப்படியே உள்ளே இருக்க ஒரு ஸ்டைல்னஸ்னால் வெளில வர்ற மாதிரி இருக்குது. அழகாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஒரு கதவு பழைய பழைய செட்டப்பாக இருக்க மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் அது ஒரு மாதிரி அதில் தான் அதோட ஸ்பெஷாலிட்டியே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்புறம் நிறைய இதில் இந்த குட்டி குட்டி சிலை மாதிரி மினியேச்சர்ஸ்லாம் வச்சுருக்காங்கல்ல, ஸோ அதெல்லாம் அந்த பாசம் படர்ந்தது அதெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு மாதிரி அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டியோங்கிற மாதிரி தோணுது. லைக் இதை பார்த்தோன்னா ஒரு மாதிரி அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் தான் அது கார்டனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக செட் ஆகுமோங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த இதில் பார்த்தோன்னா கிளியராக தெரியும், இது ஃபுல்லாக அந்த பாசி படர்ந்த மாதிரி இருக்குது. வாங்க போகலாம். இங்கே பாரு, தாமரெல்லாம் இருக்குது. போடு.
தாமரை, அல்லி, லில்லி, இந்த
அழகா இருக்குடி.
இதெல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டு இங்கெல்லாம் வந்து பூ டெய்லி வைப்பாங்கல்ல, அதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பார், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் தாமரைஸ். உங்களுக்கு என்னெல்லாம் வெரைட்டி தாமரைலாம் தெரியும்னு சொல்லுங்கள். அது எல்லாமே I think இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு குறி என்னது ஒரு நோட்டு. இது பெய்ட் ப்ரொமோஷனோ எதுவும் இல்லை.
ഒരു
இங்கே ஃபேமஸ் இந்த coco jelly தான். ஸோ இதான் வாங்கியிருக்கோம்.
இதுதான் எடுத்தியா?
இன்னொரு ஸ்பூன் இருக்கும் அப்போ. ஓகே ஓகே, coco jelly சாப்பிட்டாச்சு. ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. வெறும் இளநியை வந்து அப்படியே ஜல்லி பண்ணி வச்ச மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் ஓகே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு யார் வரலாம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலனா நீங்கள் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் கரெக்டாக ஒரு 10:30 11 மணிக்கு வந்தோம். இப்போ 12:45 ஆயிடுச்சு. அவ்வளோதான், கிளம்பலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி உட்காந்துக்கலாம். நிறைய இருக்குது. coco jelly, அதுக்கப்புறம் வந்து இந்த கேக் மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அப்போ நிறைய ஆர்டர்லாம் இருக்குது. மெனு ஐட்டம் நான் வந்து கேட்டால் அவ்வளோவா கவர் பண்ணல. ஸோ நீங்களே வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? அப்புறம் இங்கே வந்து ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்ட வரைக்கும் ஓரளவு கொஞ்சம் ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. செடியுமே பார்த்தீங்கன்னா, பட் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது குவாலிட்டி வைஸ். பட் அது உங்களுக்கு நீங்கள் அஃபோர்டபுளாக இருக்குது, பே பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ இதேமாதிரி அடுத்த சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது OorkKuruvii. டாடா.